கோல்டன் ஸ்பேரோ நெஞ்சில வாழ்க்கையே வேணாம்.
தம்பி தம்பி எதுக்கு இப்போ சோகமாக பாட்டு பாடிட்டு இருக்கீங்க? சந்தோஷமான பாட்டை சோகமாக பாடிட்டு இருக்கீங்க.
கம்முன்னு இருப்பா. நானே அந்த சம்பவத்தை மறக்கணும்னு சொல்லி பாடிக்கிட்டு இருக்கேன், ஆனால் வரமாட்டேங்குது, அழுகதான் வருது.
என்ன சம்பவம்? சரி, என்ன சம்பவம்?
இப்போதான் கோல்டன் ஸ்பாரோ நாங்களும் என்ஜாய் பண்ணிட்டு அக்கா கேமியோலாம் பண்ணுறாங்களேன்னு சொல்லி என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஏன் நிறைய படத்தில் பண்ணியிருக்காங்க, எந்த படத்தை சொல்கிறீங்க?
சாரி சாரி, இது நல்ல ஒரு பாயிண்ட் தான். இப்போ நம்ம தனுஷ் அவர்களோட டைரக்ஷனில் வரக்கூடிய நிலவுக்கு என் மேல் என்னுடைய கோபம் அப்படின்ற படத்தில் வந்து பிரியங்கா அருள்மோகன் வந்து ஒரு கேமியோ பண்ணுறாங்க இல்லையா?
ஆமாம்,
அது மட்டும் பண்ணியிருந்தா பரவாயில்ல, அவங்க வாழ்க்கையிலையும் பல பேர் வந்து கேமியோ பண்ணி இப்போ பிரச்சனையாக்கி விட்டு போயிட்டாங்க.
இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வர்றதெல்லாம் பண்ணக்கூடாது, சரிங்களா? அது என்னோட ஃப்ரெண்டோட வீடு.
அவங்க ஃபேன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி ஏதோ பின்னாடியே வந்து ஒரு ஈவெண்ட் வந்து ஃபோட்டோ எடுத்துருக்குறாங்க. அப்போ அவங்க வந்து வார்ன் பண்ணியிருக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் வராதீங்க, ஃபோட்டோ வேணால் வந்து எடுத்துங்க, பட் பின்னாடிலாம் ஃபாலோ பண்ணி வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரண்யா பொன்வண்ணன் அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணுறாங்க மேடம், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லும்போது இதை நிறையா சோஷியல் மீடியாவில் ட்ரோல் பண்ணி, என்ன இவங்களுக்கு இவ்வளோ திமிரு, என்ன ஃபேன்ஸை வந்து இப்படி பேசுகிறாங்க.
மைக்கை வச்சுட்டே பேசுனாங்களா? இந்த பாருங்க மேடம் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு புரியல எனக்கு. அது எப்படி கிளியராக இருக்கும் அவங்க பேசுனது?
இல்லை கிடையாது, இல்லை வீடியோலேயே பதிவாகும்.
ஆ,
ஓப்பன் ஆடியோ போட்டு எடுக்கிறாங்க அப்படின்னா பதிவாகக்கூடிய விஷயம்தான்.
அது கிளியராக கேட்குதான்னு கேட்குறேன். ஆ,
அல்ல ரொம்ப கிளியராலாம் கேட்கல. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க ஃபாலோ பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு, அப்புறம் அவங்க ஃப்ரெண்டு வீட்லேருந்து ஏதோ சொல்லும்போது அந்த இடத்துல மைல்டாக சவுண்டு குறையும். இதை வந்து எப்படி போர்ட்ரே பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த மாதிரி இவங்க வந்து ஃபேன்ஸ் எப்படி நடந்துக்கிறாங்க, அரகன்ஸாக இருக்கிறாங்க, ஆட்டிடியூட் காட்டுறாங்க, இவங்கெல்லாம் என்ன நம்ம பண்ணதே இன்னும் 5-6 படம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பல ஹீரோயினோட விஷயங்கள்லாம் எடுத்து போடுறாங்க.
ஆட்டிடியூட் காட்டுறாங்க. ம்,
சாய் பல்லவி ஃபேன்ஸ் எப்படி நடந்துப்பாங்க தெரியுமா, ராஷ்மிகா எப்படி நடந்துப்பாங்க தெரியுமா, விக்ரம் சம்மந்தமே இல்லாம விக்ரம்.
பார்த்தேன் பார்த்தேன். விக்ரம் விக்ரம் விட்டீங்க.
அதுக்கப்புறம் அடுத்து மேல் ஆக்ட்ரஸ் பண்ணிட்டாங்க, விஜய் எப்படி நடந்துப்பார் தெரியுமா, விக்ரம் எப்படி நடந்துப்பார் தெரியுமான்னு சொல்லிட்டு கம்பேரிசனா போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல நம்ம அக்காவை காப்பாற்றக்கூடிய கட்டாயத்துல இருக்கிறோம். அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. இதுக்கெல்லாம் கண்டென்ட் பண்ணுவீங்களாலாம் கேட்கக்கூடாது.
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
இல்லை, அது வந்து இதை பாயிண்ட் அவுட் பண்ணால் அது பெரிய பிரச்சனை.
சரி ரைட்டு.
இப்போ வந்து அவங்க நடிப்பு டான்ஸு எதுவுமே வரல, எக்ஸ்பிரஷன் வரல. அது வந்துட்டு ஈவன் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு தெலுங்கு படம் வந்துச்சுல, சரி போதா சனிவாரம், அதில் கூட அவங்கள ட்ரோல் தான் பண்ணிட்டு இருந்தாங்க தமிழ் ஃபேன்ஸ்.
சனிவாரம். ஏன் அதுல என்ன பிரச்சனை?
அதில் அவங்க வந்து ஒரே மாதிரி எக்ஸ்பிரஷன் கொடுக்கறதெல்லாம் எடுத்து அந்த மகேஷ் பாபு யூஸ்வலாக ஒன்று போடுவாங்க தெரியுமா, emotional அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஃப்ரேமும் அவங்க எல்லா இடத்துலையும் வந்து ஃப்ரேம் வந்து நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாருமே எக்ஸ்பிரஷன் வந்து ஒரு மாதிரி இதாக தான் இருக்கும்.
All emotions in one face என்ன ஏதோ போடுவாங்க.
அந்த மேட்ரு வந்து சப்ஜெக்டிவ், ஓகேவா? அவங்க வந்து இன்னும் அந்த மாதிரி கதைகளை வந்து தேர்ந்தெடுத்து இன்னும் நடிக்கலைன்னு தான் சொல்லலாம். மேபி கேப்டன் மில்லர் இந்த மாதிரி படங்களில் வந்து அவங்களுக்கு பெரிய ஸ்கோப் இருந்ததான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு அதில் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். கேப்டன் மில்லரில் வந்து எவ்வளோ குறைகள் இருக்குது, அதில் பிரியங்கா மோகன் மட்டும்தான் வந்து குறையா தெரியுதா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது.
ம் ம்
அதே மாதிரி வந்து இவங்க வந்து இது வரைக்கும் நடித்த படங்கள்லாம் மோர் ஓவர் வந்து கமர்ஷியல் மசாலா படங்கள் தான் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க வந்து எதுவும் சோலோ ஹீரோயினாக அந்த மாதிரி எதாவது பண்ணியிருக்காங்களா?
கிடையாது கிடையாது, இல்லை.
ஓகே, அந்த மாதிரி எதுவும் பண்ணல. இப்போ அவங்க பொட்டன்ஷியல் வந்து நம்ம இன்னும் பார்க்கவே இல்லை. இதே மாதிரி ட்ரோல் வந்து யாருக்கு வந்துச்சுன்னா நம்ம கீர்த்தி சுரேஷ்க்கு வந்து இந்த தொடரி டைமில் வந்து அவங்க வந்து அவங்க சிரிச்சா வந்து இது பண்ணுறது, அவங்க ஏதாவது எக்ஸ்பிரஷன் கொடுத்தா அதை வச்சு கலாய்க்கிறது, இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தாங்க.
கிரிஞ்ச் அப்படின்ற வேர்டில் அதை அடக்கிறது சரியா?
அதை அடைக்கிறது, அவங்க வாய்ஸ் கேட்டாலே வந்து அதை ட்ரோல் பண்ணுறது. ஸ்ருதிஹாசன் வந்து அவங்களும் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. பட் வந்து இந்த மேட்டரில் வந்து கொஞ்சம் இந்த அவங்க ஆக்டிங்கு இதை கூட வந்து இந்த டைமில் பண்ணுறாங்கன்னா இது வந்து அவங்க ஆட்டிடியூட் காட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு இதில் வேற அப்யூஸ் பண்ணால் எப்படி ட்ரோல் பண்ணுறதுங்கிறக்காக அதை பண்ணுறாங்கன்னு நம்ம வச்சுப்போம். பட் அப்யூஸ் லெவலுக்கு போகுதுங்கிறப்போ அது தப்பு தானே.
இது எப்படி இருக்கு அப்படின்னா, நீங்க ஆட்டிடியூட் காட்டுற ஹீரோ வந்து நீங்க ப்ரைஸ் பண்றீங்க, அங்க பாரு எப்படி நடந்து வராரு பாரு, எப்படி ஃபேன்ஸ் முன்னாடி ஆட்டிடியூட் காட்டுறாரு பாருன்னு நீங்க அது பண்றீங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அவங்கள்ட்ட வந்து அட்வைஸ் தான் பண்றாங்க. இல்ல நீங்க அந்த டைம்ல இருந்து ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க.
அவங்க பொலைட்டாக சொல்கிறாங்க.
ஆமா ஆமா, கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆயிருந்துச்சுன்னா யார் பொறுப்பு? பிரியங்காவை ஃபாலோ செய்து நபர் மரணம் அப்படின்னு அவன் நியூஸ் போடுவான்.
இது அஜித் வந்து ஃபோனை பிடிங்கி வச்சுட்டு இந்த எலெக்ஷனில் இது பண்ணுவார், நீங்கள் எந்த ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா பிடிங்கிருவாங்க, அந்த மாதிரி ஃபோன் கொடுக்க மாட்டேன் அட்வைஸ் பண்ணுவார். இதை வந்து மற்ற இதை வந்து ஒரு ஹீரோயின் பண்ணியிருந்தா அதாவது அந்த மாதிரி தான் நடந்திருக்கு.
இது வந்து வன்மத்து சைட்ல திரும்புற மாதிரி இருக்கு.
இதுவும்
இப்ப யாரோ பிடிக்காத நபர்கள் வந்து பாருங்க ஆட்டிடியூடு மிரட்டுறாங்க, ஃபேன்ஸை த்ரெட்டன் பண்றாங்க அப்படிலாம் வேற சொல்லுவாங்க.
எப்படா சிக்குவாங்கன்னு வெயிட் பண்ணுறது.
இது அப்படி தெரியல பார்க்கும்போது.
இல்லை, அது நடிகர்கள் லைஃப்லேயே வந்து நீங்கள் வந்து இப்போ அந்த மாதிரி ஒரு எனி டைம் வந்து இப்போ நீங்கள் வந்து தூங்கிட்டு இருப்பீங்க, இல்லை கொட்டாய் விட்டுட்டு இருப்பீங்கன்னா வந்து ஒருத்தர் செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? இந்த அந்த உங்கள் ஃப்ரெண்டாக இருந்தால் மண்டையில அடிச்சு போடாங்கன்றது அப்படின்னு மாதிரி சொல்லிடுவீங்க.
கியூட்டா கொட்டாய் விட்ட பிரியங்கான்னு வீடியோ போடுவான்.
பட் வந்து இதே வந்து ஒரு ஹீரோயின் ஒரு ஆக்டர்னா வந்து அவங்க வந்து அதுக்காக வந்து சரி இவனை வேணான்னு சொல்லி தள்ளி விட்டோம்னா நம்ம அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறோம்னா நீ வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணி விட்டுருவாங்க மீடியாவில்.
நான் ஒரு வீடியோ பார்த்துருவோம், அக்ஷய்குமார் ஸ்கேனரா யூஸ் பண்ணுவாங்க இல்லை பார்த்துருக்கியா? சார் போட்டோ தலையை எடுத்துட்டு எடுப்பான்.
பிறப்பட்ட
அவரால் ஒண்ணுமே பண்ண முடியாது அந்த கூட்ட நெரிசல்ல. அது லிட்ரலி கோவம் வரக்கூடிய விஷயம்.
ஆமா
அதையும் தாண்டி இத்தனைக்கு எவ்வளவு பொறுமையா போகக்கூடிய ஹீரோஸ் இருக்கிறாங்க. மோகன்லால் எல்லாம் கொண்டு போய் இடிச்சு தள்ளி கீழே தள்ளி விட்டுருக்காங்க. அவ்வளோ ஃபேன்ஸ் பரிதாபங்கள்னே ஒண்ணு பண்ணலாம்.
இல்லை, நீங்கள் சொல்றீங்களே ஆட்டிடியூட் காட்டுறாங்க, இவங்கள பாருங்க எப்படி இந்த நடிகர்கள்லாம் பாருங்க, விக்ரம் வந்து எவ்வளோ ஃபேன்ஸ் கூட எவ்வளோ ஃபேன் நடந்துக்கிறாரு அப்படிலாம் சொல்கிறாங்களே. இப்போ அவர் வந்து அந்த இடத்துல அன்கம்ஃபர்டபுளாக இல்லாமல் இருந்திருக்கலாம். அந்த டைமில் அவர் அந்த செல்ஃபி எடுக்கக்கூடாதுங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்திருக்கலாம், வேற ஒரு மைண்ட் செட்டில் யோசிச்சுட்டு இருந்திருக்கலாம். அந்த டைமில் ஒருத்தர் வந்து செல்ஃபி எடுக்கிறாருன்னா விக்ரம் வந்து அந்த டைமில் சரி இப்படி பயப்பட்டு அப்படி பண்ணிருக்கலாம்னு நான் சொல்லலாம் இல்லையா? இந்த மாதிரி நம்ம இவன்ட்ட கோவத்தை காட்டினா வந்து மீடியாவில் ட்விஸ்ட் பண்ணி நான் ஆட்டிடியூட் காட்டுறேன், திமிரு பிடிச்சவன் வந்து பண்ணி விட்டுருவேன், சரி எதுக்கு வம்பு அப்படின்ட்டு சிரிச்சு ஒரு
அதாவது பல அனுபவங்களை வந்து அவர் அப்படி வழிநடத்த வைக்கிறதுன்னு நீங்க சொல்றீங்க.
இல்லை இதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஆக்டர்ஸ் அப்படிங்கிறதுக்காக வந்து அவங்க நம்ம ஃபேன்ஸாக இருக்கோம், அவங்க படத்தை வந்து காசு கொடுத்து பார்க்குறோங்கிறதுக்காக வந்து அவங்க வந்து நம்மளோட ப்ராப்பர்ட்டி மாதிரி ட்ரீட் பண்ணுறது வந்து எந்த விதத்தில் நியாயம்? நான் தான் உன்னை ஓன் பண்ணியிருக்கேங்கிற ரேஞ்சுக்கு பண்ணால் நான் கேட்குற நேரம் நீ செல்ஃபி கொடுக்கணும், ஃபோட்டோ கொடுக்கணும், நான் கேட்குற நேரம் நீ
ஓ, அந்த மாதிரிலாம் நினைக்கிறாங்களா? அதுதான் உன் வேலை அப்படின்ற அளவுக்கு கூட அவங்க இது பண்றாங்க.
ஆமாம் செலிப்ரேட் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
இல்லப்பா கிரேஸ்பா இருக்கும்பா.
ம்.
அது எவ்வளோதான் அவங்களும் ஹேண்டில் பண்ணுவாங்க. இதை விட க்ரௌடுக்குள்ள நசங்க எவ்வளோ ஹீரோயின்ஸ் நம்ம பார்த்துருப்போம்.
ஹராஸ் பண்ணியிருக்காங்க நிறைய பேர், மோலஸ் பண்ணியிருக்காங்க.
ஒரு கடத்தை திறப்பு விழாக்கு போகிறாங்க அப்படின்னா, இப்போ மமிதா பைஜுக்கு இங்கே நடந்துச்சு.
ம். ம்.
இங்கே விஆர் மாலில் ஒரு இது இருக்கும்போது அங்கே அவ்வளோ க்ரௌடு கட்டுப்படுத்த முடியாமல் அங்கே அவங்களுக்கு சில விஷயங்கள் நடந்துச்சு. இந்த மாதிரி இதெல்லாம் அவங்க வெளியே கூட அதிகமாக சொல்கிறது இல்லைன்னா ஃபேன்ஸ் அப்படின்றத வந்து அவங்க மைண்ட்ஸில் வச்சுக்கிறாங்க. இப்போ
சொன்னாலும் நம்ம ஊர்ல என்னப்பா சொன்னா விக்டிமை தான் ப்ளேம் பண்றாங்க, நீங்க தாங்க பார்த்து போயிருக்கணும் அப்படின்பாங்க.
இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை விட்டுவிட்டு இதை போய் பெருசாக ஒன்று எடுத்து இதற்கு ஒரு விஷயம் பண்ணி இதை சோஷியல் மீடியா ட்ரெண்ட் ஆக்கி நம்மளை பேச வச்சு இப்படி ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கவும் என்னடா அது அப்படின்ற மாதிரி இருக்கு.
அது என்ன பண்றது, இந்த மாதிரி வீடியோ போட்டு திருத்த முடியுமா நமக்கு தெரில. பட் நம்ம சைடு வந்து நமக்கு ஒரு சப்போர்ட் அவங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு இந்த மேட்டரில்.
ஒரு கிளாரிஃபை.
இது நார்மலாக வந்து எல்லா ஆக்டர்ஸுக்குமே இருக்கு, நடிகைகள்னு மட்டும் சொல்லிட முடியாது.
ம்
ஏன்னா இப்போ விஜய் அஜித்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அவங்களோட எக்ஸ்பிரஷன் எங்கேயாவது ஃப்ரீஸ் பண்ணி இது பண்ணுறது, நீங்கள் ஸ்பார்க் படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, அது வந்து டிஏஜிங்க கலாய்ச்ச மாதிரி தெரில மேக்ஸிமம், ஓகேவா?
ம் அதானே.
அவரோட அந்த லுக்கை பண்ண மாதிரி தான் இருந்தது.
விஜயை ட்ரோல் பண்ணணும்னு சொல்லி பண்ண மாதிரி
அவங்க கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க டிஏஜிங். இவ்வளோ கோடிகள் வந்து செலவு பண்ணி திரும்ப வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஏஜிங் பண்ண விஜய்க்கும் அவர் வந்து க்ளீன் சேவ் பண்ணிட்டு நார்மலாக பிடிஎஸ் பண்ண விஜய்க்கு பெருசாக வித்தியாசம் இருக்குது, லைட்டாக ஜாக் குறைஞ்சிருக்கும் அவ்வளோதான். இதுக்கேண்டா இவ்வளோ கோடி செலவு பண்ணீங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி அவங்களோட எக்ஸ்பிரஷனு அவங்க ஒருவேளை வந்து இப்போ ரஜினிகாந்த் இருக்கார்ல, அவர் பார்த்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு வந்து 70 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த மாதிரி அவர் ஒரு எனர்ஜெட்டிக்காக நடிக்கிறவர். பட் அவருக்கு வந்து நம்ம படத்தில் பார்க்குற ரஜினி வேறு, ஆஃப் ஸ்க்ரீனில் பார்க்குற ரஜினி வேறு. ஒரு ஆடியோ லான்ச்சில் உட்காந்துருந்தான்னு வச்சுக்கோங்களேன், எப்படி அவரோட கண்ணுலாம் கூசும், இந்த மாதிரிலாம் இப்படி கண்ணை இப்படி சிமிட்டுவார், அதெல்லாம் வச்சு ட்ரோல் பண்ணிட்டு அந்த எக்ஸ்பிரஷன்லாம் பண்ணிட்டுருந்தாங்க. ஏன்னா 70 வயசு எல்லாரும் நல்லா பண்ணுவாங்க. அப்புறம் முடி கொட்டிருச்சுன்னா ஒருத்தர் அந்த ஹேரை சொட்டான்னு கலாய்க்கிறது, லைட்டாக வந்து ஒருத்தர் இப்படி குனியில கேமராவில் வந்து இங்கே கேப்பு தெரிஞ்சிருச்சுன்னா அதை வச்சு ஒரு முங்கியாத்தியா முடி கொட்டி ஏ கொட்டட்டும்டா, என்னடா பிரச்சனை கொட்டட்டும்டா.
குனியும் போது அங்கேயே கேமரா வைக்கிறானுங்க. வர வர ஹீரோயின்ஸ் எல்லாம் ஆடியோ லான்ச்சுக்கே வர வேணான்ற அளவுக்கு சில ஃபுட்டேஜஸும் சில கேமராமேன்ஸ் பண்ற விஷயங்கள் வந்து தெரியும்.
இப்போ கேப்டன் டெத்துக்கு வந்து விஜய் போகும்போது அது மேலே செருப்பு போட்டு எறிகிறாங்க. அந்த அதாவது நான் என்ன சொன்னா, அதான் நம்ம வந்து ஒரு நடிகர்களுக்காக எந்த அளவு வேணா உரிமை எடுத்து என்ன வேணா பண்ணலாங்கிற ஒரு தாட்டு தானே இது. அது வந்து இதை வந்து ஒரு தனி நபருக்கு பண்றீங்க சோஷியல் மீடியால, நீங்க வந்து இப்போ ட்ரெண்டாக இருக்கீங்க, தனி நபர் பண்ணீங்கன்னா அவரு அன்லஸ் it's doctor Diwakar அவர் மாதிரி இல்லைன்னா நம்ம வந்து
அது தவறு தான், அது நடக்கக்கூடாது. இது பாடி ஷேமிங்ல வந்துருமோ? ஐயோ பல்லப்பா.
இல்லை கான்ஃபிடென்ட்டாக இருக்காரு, அதனால பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி அதை தாங்கிக்க முடியாத ஒரு தனி நபருக்கு இந்த மாதிரி ஒரு தாக்குதல் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆன்லைனில், அது சைபர் புல்லிங்கில் வந்துடும். அதை தாங்க முடியாமல் என்ன வேணால் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
நான் இப்போ வரைக்கும் அவங்களும் இதுக்கு வந்து கிளாரிஃபை பண்ணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நம்ம எந்த ஒரு தப்பான இதுலையுமே நம்ம பண்ணலை அப்படின்ட்டு.
ம்.
இதில் எனக்கு என்ன பயமா இருக்கு அப்படின்னா, திருப்பி நாளைக்கு ஏதாவது படம் ப்ரொமோஷன் போய் நின்னா இதுதான் முத கேள்வியாக வைப்பாங்க, இந்த மாதிரி வந்துச்சு நீங்கள் பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு அதை திருப்பி இவங்க பூம் பண்ணுவாங்க அந்த விஷயத்த.
ம். ம்.
இதுவே இப்பயே நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா அதோட போயிடும். இது திருப்பி ஒரு விஷயம் பண்ணி அதை ஒன்று திருப்பி எடுத்து
இல்லை, மீடியாவும் வந்து கொஞ்சம் அதை ட்விஸ்ட் பண்ணி விட்டுறாங்க. இந்த மாதிரி வந்துச்சுன்னா அத்துமீறிய நடிகை, ரசிகர், இந்த மாதிரி தமிழ்ல கிளிக் பைட்டை வச்சு இந்த மாதிரி ஏதாவது பண்ணி விட்டுறாங்க. இப்போ மீடியா வந்து இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணி விட்டு அவங்களோட இமேஜே வந்து ஈஸியாக காலி பண்ணி விட்டுறலாம். இப்போ 40 கதை கேட்டு தூங்குனதுலாம் வந்து சாதாரண விஷயம் தான். அதை வந்து
50 கதை தூக்குறது சாதாரண விஷயமா
இல்லை, அதை உண்மையிலேயே பண்ணியிருக்கலாம். இல்லை ஒரு உதாரணத்துக்கு ஒரு அசம்ஷன்ல சொல்லியிருக்கலாம், இவ்வளோ இது இந்த கதை கேட்டிருப்பான் எல்லாம் போர் அடிச்சிருச்சுன்னு சொல்றதுக்கு.
இல்லை. அது ட்ரோலை ஓரளவுக்கு தான், எல்லாமே ஓரளவுக்கு தான். ஒருத்தர் கரியர் வரைக்கும் போகுது அப்படின்னா அதை நிப்பாட்டிடணும்.
ஆமாம், அவன் வேலையை
எல்லாரும் அதில் சேடிஸ்டா மாதிரி இது நல்லா இருக்கு அப்படின்னு இறங்கி வச்சு செய்யறதுனால தான் சில
நமக்கு பிரச்சனை இல்லைப்பா. ஒரு செங்கல் சூளையில வேலை பார்த்துட்டு நமக்கு அது நம்ம கரியரை பாதிக்காது, சும்மா சொல்றேன். அப்போ மீடியா சினிமா இதெல்லாம் வந்து ஈஸியாக வந்து ஒருத்தர் அது இமேஜ் பொறுத்து அந்த வேலையை பொறுத்து இருக்குங்கிறப்போ இது நம்ம வந்து தடுத்து தான் ஆகணும், வேற வழி இல்லை.
இப்படி வளவலன்னு பேசுனது எதுக்கு அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணாதீங்க. இப்போ ஒருத்தங்க ஒரு அட்வைஸ் மாதிரி கொடுக்கறத வந்து ட்ரோலாக்கி அவங்க கரியரே காலி பண்ற எண்ணத்தோட இருக்காதீங்கன்றதான் சொல்ல வந்தது.
அபியூஸ் லெவலும் போகக்கூடாது.
ஏப்பா இதே தாங்க தனுஷும் மேலே ஏறி பேசுறாரு, பைக் எடுத்துட்டு யாரும் பின்னாடி வராதீங்க எனக்கு பதட்டமா இருக்கு அப்படின்ட்டு.
ம்.
அப்ப மேல் ஹீரோக்கு ஒரு விஷயம், ஃபீமேல் ஹீரோயின் சொன்ன ஒரு விஷயமா ட்ரோல் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. இந்த மாதிரியான பாகுபாடு இல்லாம எல்லாருக்கும் ஒரே மாதிரி விஷயம் தான். அவங்க சொன்ன விஷயத்துல சரி தப்புன்றதை மட்டும் பேசிட்டு மற்ற விஷயங்களை தவிர்த்துட்டு இருக்கணும் தான் நான் சொல்ல வந்தது.
எல்லா நடிகர்களுக்கும் அபியூஸ் வருது. அது நடிகைகளுக்கு ஒரு தினுசா வருது, நடிகர்களுக்கு ஒரு தினுசா வருது. அதான்.
அந்த வேறுபாடு எதுக்கு? அப்புறம் எதுக்கு
ஆமா, எல்லாரும் ஒரே மாதிரி அபியூஸ் பண்ணுங்க.
அதை சொல்லலை, அந்த வேறுபாடு இல்லாம ஹீரோ ஹீரோயின் அப்படின்றத ஒரு ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸா மட்டும் பார்த்தா படத்தை பார்த்துட்டு அந்த விஷயத்தை மட்டும் நம்ம நோட் பண்ணிட்டு சொன்னா போதும்.
படத்தை பாருங்க, நான் படத்தை பார்த்துட்டு வந்தா போதும், முடிஞ்சுச்சு. ம்.
அவங்க பர்சனல் லைஃப்லயோ வேற எந்த விஷயத்துலயும் நம்ம தலையிடாம இருந்தா இண்டஸ்ட்ரிக்கும் நல்லது, சோசியல் மீடியாவுக்கும் ரொம்ப நல்லது. பார்க்கக்கூடிய மக்களுக்கு எது தெரியணும் தெரியக்கூடாதுன்ற விஷயத்துல வேற எதுலையும் ஆர்வம் செலுத்த மாட்டாங்கன்றதான் நான் சொல்ல வருது. இதோட வீடியோ வந்து என் பண்ணிக்கிறோம், முடிஞ்சு.
வீடியோ முடிஞ்சுச்சு.